வியூவர்ஸ், இந்த வீடியோ வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவாக இருக்க போகுது. ஏன்னா வந்து ஆஸ்திரேலியா பற்றி நம்ம வந்து கிரிக்கெட் மேட்ச்சில் பார்த்துருப்போம். ஆஸ்திரேலியா பற்றி நிறையா நமக்கு வந்து கிரிக்கெட் பார்க்கறதுனால, ஃபாலோ பண்ணுறதுனால தெரிஞ்சிருக்கும். ஆஸ்திரேலியா உண்மையாலே வந்து நம்ம படிக்கணும் அப்படின்னு நினச்சோன்னா ஆஸ்திரேலியா எப்படிப்பட்ட நாடு, ஆஸ்திரேலியாவில் அங்கே என்னென்ன ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் இருக்குது அப்படின்னு நிறைய விஷயங்களை வந்து லட்சுமி நாராயணன் சாரோட இன்றைக்கி நான் பேச போகிறேன். சார், ஆஸ்திரேலியா பற்றி ஜென்ரலாக நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம்? ஆஸ்திரேலியாவை பற்றியான ஒரு ஓவர் வியூவை எனக்கு கொடுங்க.
ஓகே, ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஒரு கண்ட்ரியை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம் ஆக்சுவலாக. ஸோ ஆஸ்திரேலியாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா பாப்புலேஷன் வைஸ் இந்தியாவோட பெருசு, 6th largest in the world. ஆக்சுவலாக இந்தியா வந்து 7th largest. Whereas population எடுத்துக்கிட்டிங்கன்னா வெறும் 2.6 க்ரோஸ் தான் பாப்புலேஷன். வேறஸ் இந்தியாவோட பாப்புலேஷன் பார்த்தீங்கன்னா 140 க்ரோஸ். அவ்வளோ எதுக்கு நம்ம சென்னையோட பாப்புலேஷன் பார்த்தீங்கன்னா எக்ஸ்டெண்டட் சென்னைன்னு பார்த்தீங்கன்னா 1 க்ரோஸ் ப்ளஸ்ஸு. ஸோ அவங்களோட பாப்புலேஷன் வெறும் 2.6 க்ரோஸ் தான் ஆக்சுவலாக. அண்டு ஆஸ்திரேலியா மேப்பை பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும் மேப்பு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது வந்து அந்த எல்லாமே பீச் கடை சீ ஓரம் தான் இருக்கும். அந்த 90% ஆஃப் பாப்புலேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பீச்சில் தான் இருக்காங்க ஆக்சுவலாக. அந்த இடையிலலாம் நிறைய வந்து வெறும் டெசர்ட் தான். சில டைம்லாம் வந்து நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஆளே பார்க்க முடியாது. அண்டு ஒரு எண்டுலேருந்து இன்னொரு எண்டு நீங்கள் ஃப்ளைட்டில் போனீங்கனாலே மினிமம் 5 to 6 hours ஆகும். ஸோ அந்த அளவுக்கு பெரிய கண்ட்ரி, பட் பாப்புலேஷனுங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி. சொன்ன மாதிரி ஒரு 90% ஆஃப் பாப்புலேஷன் வந்து சீ ஷோரில் தான் இருக்காங்க ஆக்சுவலாக. இதில் இன்னொரு ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங் டேட்டா என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த 2.6 க்ரோஸ்லேயும் 40% ஆஃப் பீப்புள் வந்து இமிகிரண்ட்டாக ஆஸ்திரேலியாவுக்கு வந்தவங்க தான். அதாவது வந்து அவங்க நேட்டிவ் ஆஸ்திரேலியன் கிடையாது, அங்கே படிக்கிறதுக்காகவோ ஒர்க் பண்ணுறதுக்காகவோ போய் ஆஸ்திரேலியன் இமிகிரண்ட்டாக ஆகிட்டாங்க ஆக்சுவலாக. ஸோ அதாவது 1 crore 40%னா 1 crore. இன்னொரு டெப்த்தாக போய் பார்த்தோன்னா ஆஸ்திரேலியாவில் இப்போ இருக்கிறவங்களில் ஒரு 30% ஆஃப் பீப்புள் ஆஸ்திரேலியாவில் பிறக்கலை, வெளியில தான் வந்து பிறந்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய டேட்டா ஆஸ்திரேலியாவை பற்றி சொல்லலாம். ஓகே, நீங்கள் சொன்ன மாதிரி one of the wealthiest country ஆக்சுவலாக, தேர்டு சுவிட்சர்லாந்து யூஎஸ்க்கு அடுத்து ஆஸ்திரேலியா தான். பட் ஆக்சுவலாக ஒரு ஃபேக்டர் ரொம்ப பேச வேண்டிய ஃபேக்டர் என்னன்னா ஒர்க் லைஃப் பேலன்ஸ் ஆக்சுவலாக. Because நீங்கள் வந்து ஒரு உங்களுக்கு ஆஸ்திரேலியாவை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி உங்கள் கம்பேரிசன், அதாவது உங்களுக்கு புரியறதுக்காக இந்தியாவோட ஒர்க் லைஃப் பேலன்ஸ் வந்து 43. பட் நம்ம எல்லாருமே நம்ம வந்து பெஞ்ச் மார்க்காக எடுத்துக்கிறது யூஎஸ் தான் அப்படின்னு. ஆக்சுவலாக யூஎஸோட ஒர்க் லைஃப் பேலன்ஸ் வந்து 53, ஆஸ்திரேலியாவோட ஒர்க் லைஃப் பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா 8. ஓகே, நம்பர் 1 எதுன்னு கேட்டிங்கன்னா நியூசிலாந்து. ஸோ அது மாதிரி ஒரு சின்ன, நான் வந்து ஒரு 10 இயர்ஸ் முன்னாடி ஃபஸ்ட் டைமாக ஆஸ்திரேலியா போனேன். அதுக்கப்புறம் ஒரு 3-4 டைம்ஸ் போயிட்டேன். ஃபஸ்ட் டைமாக போனப்போ நான் வந்து ஒரு, I mean it is a holiday cum programme.
சரி, சண்டே ஷாப்பிங் போகலாம் அப்படின்னு நினச்சிருந்தேன். சண்டே பார்த்தீங்கன்னா எந்த ஷாப்புமே ஓப்பனே கிடையாது. சுத்தமாக நமக்கு போயிடுச்சு. என்னடா அது ஒரு ஹாலிடேக்கு வந்திருக்கோம், ஒரு சண்டே ஒன்று நிறையா ஷாப்பே இல்லை, ஒரு சூப்பர் மார்க்கெட் கூட ஓப்பன் கிடையாது ஆக்சுவலாக. செம்ம ஷாக் ஆயிடுச்சு. அப்புறம் தான் என்னன்னு கேட்டால் அவங்களுக்கும் லீவு வேணும்ல, அவங்களுக்குன்னு ஒரு ஃபேமிலி இருக்குல்ல அப்படிங்கிற கான்செப்ட் அங்கேருந்து தான் எனக்கு புரிய வந்தது. ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஒரு வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா 10 to 3 or 10 to 5 அப்படி தான் உங்களோட ஒர்க்குனா, 5:01க்கு பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் யாருமே இருக்க மாட்டீங்க. உங்கள் பாஸ் வந்து உங்களுக்கு மெசேஜ் பண்ணி ஒர்க்கை பற்றி எதுவுமே கேட்க மாட்டார். ஈவன் அந்த லாலாம் என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் 5 o'clock மேலே உங்கள் பாஸ் கால் பண்ணாலோ மெசேஜ் பண்ணி ஒர்க்கை பற்றி கேட்டால் நீங்கள் கேஸ் கூட ஃபைல் பண்ணலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து ஒர்க் லைஃப் பேலன்ஸ்க்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. ஆஃப்டர் ஒர்க் ஹவர்ஸ் முடிஞ்சு பார்த்தீங்கன்னா ஹாலிடேல ஒன்லி ஃபேமிலி டைம் தான் ஆக்சுவலாக. They live with the family, with the children, with sometime with the grandparents. நல்ல ஃபேமிலி லைஃப் இருக்கும். ஸோ பியூட்டிஃபுல் கண்ட்ரி ஆக்சுவலாக. ஈவன் நேச்சர் வைஸ் பார்த்தீங்கனாலும் வெதர் வைஸ் எடுத்துக்கிட்டிங்கனாலும் it is not like too கோல்டெல்லாம் போகாது. நல்ல கண்ட்ரி ஆக்சுவலாக.
இப்போ இந்தியா வந்து 140 கோடி மக்கள் கொண்ட ஒரு நாடு. இப்போ ஆஸ்திரேலியாலாம் பார்த்தோம் அப்படின்னா வெறும் 2 கோடியே 60 லட்சம் பேர் தான் இருக்கிறாங்க. ஆனால் வந்து இந்தியாவோட மிகப்பெரிய பரப்பளவு உள்ள ஒரு நாடுன்னு சொல்கிறீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கே சார்.
அது சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பாப்புலேஷன் வந்து மேஜர் பாப்புலேஷன் சீல மட்டும்தான் இருக்குது. நடுவில் இல்லை ஏரியாவில் மோஸ்ட்லி டெசர்ட் தான், நத்திங் மச் இருக்காது. ஓகே, ஸோ ஆனால் வந்து நிறைய மைனிங் வந்து ஐ மீன் வேர்ல்டில் வந்து ஒன் ஆஃப் the globally பார்த்தீங்கன்னா Australia is known for mining. நீங்கள் கோல்டு எடுத்துக்கங்க, லித்தியம் எடுத்துக்கங்க, அயன் ஓர் எடுத்துக்கங்க, கோல், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா mining it is really good. அந்த எஸ்பெஷலி ஒரு ரெண்டு ஸ்டேட்டு, அது ஆஸ்திரேலியா வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒரு 6 ஸ்டேட்டு, 2 யூனியன் டெரிட்டரி, ஒரு கேபிட்டல் அப்படின்னு சொல்லுவோம் ஆக்சுவலாக. ஓகே, அதில் 2 ஸ்டேட்டு குயின்ஸ்லாண்டு, வெஸ்டர்ன் ஆஸ்திரேலியான்னு சொல்லுவோம். இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா மைனிங்கில் ரியலாகவே ஐ மீன் ரியலி குட். நான் இங்கே கேபிட்டல்னு சொன்ன மாதிரி ஒரு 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 சின்ன ஒரு இது சொல்லணும்னு விருப்பப்படுறேன். ஜெனரலாக கேபிட்டல்னா ஒரு வெல் நோன் சிட்டியை தான் நம்ம வந்து கேபிட்டலாக வச்சுப்போம். இப்போ இந்தியான்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வெல் நோன் சிட்டின்னு first top of the mind வருதுன்னா டெல்லி அண்ட் பாம்பே. அதே மாதிரி ஆஸ்திரேலியான்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சிட்னி, மெல்பர்ன் தான். நமக்கு இன்னொன்று வந்து கிரிக்கெட்னாலையும் சிட்னி, மெல்பர்ன் தான் தெரியும், நடக்கும் ஆக்சுவலாக.
ஏன்னா நிறைய மேட்சஸ் அங்கே தான் நடக்கும்.
பட் ஆக்சுவலாக வந்து கேபிட்டல் வந்து சிட்னியும் கிடையாது, மெல்பர்னும் கிடையாது, கேன்பரா தான். அதில் ஒரு சின்ன ஸ்டோரியே இருக்குது, ஏன் கேன்பரா வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிட்னி வந்து நாங்கள் தான் கேபிட்டலாக இருக்கணும்னு சிட்னியில் உள்ளவங்க எல்லாம் சொன்னாங்க. மெல்பர்னில் இருக்கவங்க இல்லை இல்லை நாங்கள் தான் கேபிட்டலாக இருக்கணும்னு சொன்னாங்க. ஸோ அவங்களால என்ன சொல்யூஷன் வருதுன்னு கண்டுபிடிக்க முடியல. ஸோ அதனால கேன்பராவை கேபிட்டல் ஆயிட்டாங்க அப்படின்னு ஒரு செய்திகளும் இருக்குது ஆக்சுவலாக. ஸோ ஆஸ்திரேலியா பொறுத்த வரைக்கும் ஐ மீன் பரப்பளவு அதிகமாக இருந்தாலும் பாப்புலேஷனுங்கிறது ரொம்ப கம்மி ஆக்சுவலாக.
சார், இப்போ ஒரு ஓவர் வியூவாக ஆஸ்திரேலியா எப்படி, அதோடைய நிலப்பரப்பு எப்படி, அங்கெல்லாம் சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாத்தையுமே சொல்லிட்டீங்க.
இப்போ அங்கே என்னென்ன மாதிரியான யூனிவர்சிட்டிஸ் எல்லாம் இருக்குது? இப்போ இங்கேருந்து இந்தியாவிலேருந்து ஒருத்தர் ஆஸ்திரேலியாவில் போய் படிக்கணும் அப்படின்னா என்னென்ன ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது?
ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்பர் ஆஃப் யூனிவர்சிட்டிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 43 யூனிவர்சிட்டி தான் இருக்குது ஆக்சுவலாக. ஓகே, ஸோ வெறும் 43 யூனிவர்சிட்டிஸ் தான் இருக்குது. அதில் வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு ஐ மீன் கேப்பெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க, எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸு வரலாம் பர் இயருக்கு. அதில் கிளாசிஃபிகேஷன்ஸ்லாம் இருக்காங்க. நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இந்த 43 யூனிவர்சிட்டி எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னா, அதில் 37 யூனிவர்சிட்டி வந்து பப்ளிக் யூனிவர்சிட்டிஸ், ஓகே, 6 யூனிவர்சிட்டிஸ் வந்து ப்ரைவேட் யூனிவர்சிட்டிஸ். ஆக்சுவலாக இந்த பப்ளிக் யூனிவர்சிட்டியில் there is something called GO8, அதாவது குரூப் ஆஃப் 8 யூனிவர்சிட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குரூப் ஆஃப் 8 பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து அதாவது 8 யூனிவர்சிட்டி, அதாவது வந்து University of Melbourne, University of Sydney, இது மாதிரி ஒரு 8 university, University of Western Australia, Adelaide, இது மாதிரி ஒரு 8 யூனிவர்சிட்டிஸ் இருக்குது. இந்த 8 யூனிவர்சிட்டியும் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு ரேங்கிங்கில், அதாவது QS ranking சொல்லுவாங்க, வேர்ல்டு ரேங்கிங்கில் எல்லா இந்த ஆல் 8 யூனிவர்சிட்டி டாப் 100ல் வருது. மெல்பர்ன் பார்த்தீங்கன்னா 18 ரேங்கிங், சிட்னி பார்த்தீங்கன்னா 19, அது மாதிரி அந்த டெக்னாலஜிக்கல் யூனிவர்சிட்டிஸ் அதில் ஒரு 6 யூனிவர்சிட்டிஸ் இருக்குது. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா அது ரெண்டு, அதாவது வந்து RMITன்னு ஒன்று, UTSன்னு ஒன்று, ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று 88, இன்னொன்று 123 சம்திங் ஆக்சுவலாக ரேங்கிங். இந்த 14 யூனிவர்சிட்டியுமே லெவல் 1ன்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து டோட்டலாக வந்து level 1, level 2, level 3, level 4, level 5ன்னு 5 கேட்டகரியாக இருக்குது. ஸோ இந்த 14 யூனிவர்சிட்டியுமே லெவல் 1, லெவல் 1ல வரும். இதெல்லாம் வந்து நல்ல top rank university. And GO8, அந்த குரூப் ஆஃப் 8 யூனிவர்சிட்டிஸ் வந்து ரிசர்ச் ஓரியன்ட் யூனிவர்சிட்டியும் ஆக்சுவலாக. ஸோ அந்த இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள் உங்களுக்கு கம்பேரிசனுக்காக கொடுக்குறேன். நமக்கு வந்து மேஜராக நம்ம கம்பேரிசன் யூஎஸ் தானே சொல்லுவோம். இப்போ ஐவி லீக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கோங்க. ஐவி லீக்ஸ் தான் வந்து some of the top universities in US. இந்தியாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஐஐடி எடுத்துக்கோங்க, ஐஐஎம். ஐஐடியா எடுத்துக்கிட்டிங்கன்னா எவ்வளோ எக்ஸப்ட் 1 or 2 எந்த ஐஐடியுமே டாப் 100 வேர்ல்டு ரேங்கிங்கில் வரல. இவங்க வந்து மெல்பர்ன் நான் சொன்னபடி 18, சிட்னி வந்து 19 வேர்ல்டு ரேங்கிங்கில். All 8 universities are top quality. So education wise வந்து பார்த்தீங்கன்னா Australia is one of the well known destination. நிறைய பீப்புள் ஒரு குவாலிட்டி எஜுகேஷன் வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா they will look at Australia ஆக்சுவலாக.
சார், இப்போ ஆஸ்திரேலியா பற்றி பேசும்போது வந்து நிறைய இஷ்யூஸ் நம்ம பார்க்க முடியுது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து விசா வந்து சரியாக கொடுக்க மாட்றாங்க, அங்கே உள்ள இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பிரச்சனை பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம அடிக்கடி செய்திகளில் கேள்விப்பட்டிருக்கோம். யூஎஸும் ஆஸ்திரேலியாவும் அடிக்கடி வந்து இந்த விசா ரிலேட்டடான இஷ்யூஸில் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கிறதுக்கு என்ன காரணம்?
ஓகே, சி இப்போ வந்து ஒரு சின்ன எக்ஸாம்பிள் நான் இதை ஒரு வேற இதோட சொன்னாதான் உங்களுக்கு இது நல்லா புரியும். ஓகே, ஆஸ்திரேலியாவோட ஜாப்லெஸ் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 4.2% as of now ஆக்சுவலாக.
Unemployment rate.
Unemployment rate வந்து 4.2%. அவங்களோட ஆவரேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 6.5, right now it is 4.2.
பீக் வந்து 11% இருந்தது. அதாவது வந்து அண்ட் லோயஸ்ட் வந்து 3.5% இருந்தது. யூஎஸோட கரண்ட் அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட்டு 4.3. இப்போ திடீர்னு ஒன்று ஓப்பன் பண்ணுறாங்கன்னு வச்சிங்களேன் மார்க்கெட்டை, என்ன ஆகும்? அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட்டு அதிகமாயிரும். ஸோ அதனால ஆல்வேஸ் இந்த கண்ட்ரி வந்து ஒரு செக் வச்சுப்பாங்க. Okay, so when unemployment rate increase ஆகிற மாதிரி இருந்ததுன்னா நம்பர் ஆஃப் இன்டர்நேஷ்னல் வீசாஸ் கொடுக்கறது கம்மியாயிரும். இப்போ ரீசெண்டாக அவங்க ஒரு கேப் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது வந்து யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸ் டோட்டலாக வந்து எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸு வந்து ஒரு வந்து பப்ளிக் யூனிவர்சிட்டிக்கு போகலான்னா 1,47,000, இந்தியாவிலேருந்து மட்டும் இல்லை, total international students. Okay, public யூனிவர்சிட்டின்னு பார்த்தீங்கன்னா அனதர் 30,000. ஓகே, அண்ட் ஒகேஷ்னல் ட்ரைனிங்கில் ஒரு 95,000 வீசா, இவ்வளோ தான் நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு ஒரு கேப் போட்டிருக்காங்க. ஸோ இந்த நம்பருக்கு மேலே அவங்க கொடுக்க வேணாம். ஏன்னா அவங்க வந்து ஆன் அண்ட் ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா எவ்ரி மந்த்துக்கு 40,000 ஜாப்ஸ் வந்து ஆஸ்திரேலியாவில் உருவாகுது. ஸோ அதெல்லாம் கால்குலேட் பண்ணி ஸோ எவ்வளோ பேர் உள்ளே வந்தால் அவங்களோட அதாவது அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் அதிகமாகாது. ஏன்னா அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் அதிகமாயிடுச்சுன்னா அதர் இஷ்யூஸ் வந்துடும், கிரிமினல் சேலஞ்சஸ் வரும், ஜாப்லெஸ் வந்தாலே ஆல் அதர் சேலஞ்சஸ் வந்துடும். இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக தான் இந்த கண்ட்ரி வந்து இந்த மெஷர் எடுப்பாங்க. ஓகே, ஸ்டில் பார்த்தீங்கன்னா ஐ மீன் இந்தியாவிலேருந்து considerable people going to Australia. ஒரு நல்ல யூனிவர்சிட்டி போகணும், ஒரு அகடமிக்கலி நல்ல ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்னா G8 is one of the destination. அப்போனா நல்லா படிக்கிறவங்க மட்டும்தான் அங்கே போக முடியுமா அப்படின்னு கிடைச்சிங்கன்னா இல்லை. ஈவன் நீ வந்து ஒரு 15-20 அரியர்ஸ் வச்சு பாஸ் பண்ணியிருந்தாலும் பாசிபிலிட்டிஸ் இருக்கு. பட் நீங்கள் சொன்னீங்கல்ல விசா சக்ஸஸ் ரேட்டுன்னு, இப்போ வந்து 2022-23ல, அதாவது அந்த பேண்டமிக் முடிஞ்சு ஒரு நெக்ஸ்ட் 2 இயர்ஸ் பார்த்தீங்கன்னா விசா நிறைய இஷ்யூ பண்ணாங்க. லாஸ்ட் இயர், அதாவது இந்த இயர், அதாவது 2024 இந்த செப்டம்பர், இப்போ ஜூலை முடிஞ்ச 2024 பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 35% to 40% visa rejection இருந்தது ஆக்சுவலாக. ஓகே, ஸோ அவங்களுக்கும் நல்ல ஸ்டூடெண்ட்ஸ் தான் வேணும்னு நினைக்கிறாங்க. ஒரு நீ நல்ல ஸ்டூடெண்ட்டாக இருக்க, பிரைட்டாக இருக்க அப்படின்னா அந்த ஸ்டூடெண்ட்ஸ் தான் வேணும்னு நினைக்கிறாங்க. ஸோ அதுலேயே மேஜர் நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது வந்து இந்தியாவிலேருந்து ஆஸ்திரேலியாவுக்கு போகிறவங்க பார்த்தீங்கன்னா மாஸ்டர்ஸ்க்கு தான் இருப்பாங்க. ஏன்னா ஆஸ்திரேலியா வந்து one of the expensive, I mean, country to study. நீங்கள் கம்பேரிட்டிவ்லி பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான் ஆக்சுவலாக. ஸோ அதனால் எவ்வளோ பேருக்கு அந்த அஃபோர்டபிலிட்டி கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு கொஷின் ஆல்வேஸ் வந்துக்கிட்டே இருக்கும் ஆக்சுவலாக. ஏன்னா கொஞ்சம் காசு அதிகமாகிடுச்சுன்னா படிக்கிறதுக்கு எல்லாராலையும் அஃபோர்ட் பண்ண முடியுமா அப்படிங்கிற கொஷின் வரும் ஆக்சுவலாக.
அந்த விசா ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுக்கு முக்கியமான காரணம் லோக்கல் ரெசிடென்ஸுக்கான வேலை வாய்ப்பு பறிபோயிடக்கூடாது அப்படின்றதுனால தான்.
ஆமாம்.
இப்போ யூனிவர்சிட்டிஸை பற்றி பேசும்போது சார், என்னென்ன மாதிரியான ஸ்காலர்ஷிப்ஸ் எல்லாம் இஷ்யூ பண்ணுறாங்க யூனிவர்சிட்டிஸில்?
ஓகே, மேஜராக வந்து ஒரு ஆஸ்திரேலியன் அவார்ட் ஸ்காலர்ஷிப் அப்படின்னு ஒன்று இருக்குது. அது தவிர அந்த ஆஸ்திரேலியாவில் ரீஜனல், அதாவது வந்து ஆஸ்திரேலியா வந்து ரெண்டு விதமாக பிரிக்கிறாங்க. ஒன்று வந்து சிட்டியில் உள்ளது, ரீஜனலில் உள்ளது. அந்த ரீஜனலில் உள்ள ஏரியாவை ப்ரொமோட் பண்ணுங்கிறதுக்காக அங்கே இருக்க யூனிவர்சிட்டியில் படிக்கிறவங்களுக்கு ஒரு 15,000 AUD ஸ்காலர்ஷிப்பாக, எல்லாருக்கும் கிடைக்காது. அகடமிக்லி நீங்கள் வெல்லா இருந்து அந்த ஸ்காலர்ஷிப் மெரிட்டில் வந்தீங்கன்னா ஒரு 15,000 AUD scholarship கிடைக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இது ஒரு டூ மேஜர் ஸ்காலர்ஷிப். இது வந்து ஜென்ரல் ஸ்காலர்ஷிப். அதை தவிர யூனிவர்சிட்டி ஸ்பெசிஃபிக் ஸ்காலர்ஷிப் நிறையா இருக்குது. நீங்கள் மெல்பர்ன் எடுத்துங்க, யூனிவர்சிட்டி ஆஃப் மெல்பர்ன் எடுத்துக்கோங்க, யூனிவர்சிட்டி ஆஃப் வெஸ்டர்ன் ஆஸ்திரேலியா எடுத்துக்கோங்க. யூனிவர்சிட்டி ஆஃப் வெஸ்டர்ன் ஆஸ்திரேலியா வந்து ஒரு 25% to 40% scholarship கொடுக்குறாங்க. ஸோ மெல்பர்ன்லேயும் அது மாதிரி யூனிவர்சிட்டி ஸ்பெசிஃபிக் ஸ்காலர்ஷிப் இருக்குது. இது எல்லாமே மெரிட் பேஸ்டு ஸ்காலர்ஷிப். உங்களோட மார்க் நல்லா இருக்கு, உங்களோட ப்ரொஃபைல் நல்லா இருக்குன்னா based on your merit based scholarship இருக்கு. அது தவிர டாட்டா வந்து ஒரு ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்க, அதுலேயும் பாசிபிள் இருக்கு. ஸோ இதெல்லாம் வேரியஸ் ஸ்காலர்ஷிப் இருக்கு. இது எல்லாமே பேஸ்ட் ஆன் the merit தான். உங்களோட அகடமிக்லி நீங்கள் வெல்லா இருக்கீங்க, உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருக்கு அப்படின்னா தி scholarships are possible ஆக்சுவலாக.
சார், இப்போ பிரைட் ஸ்டூடெண்ட்ஸை தான் வந்து ஆஸ்திரேலியாவில் welcome பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு வார்த்தை சொன்னீங்க. இப்போ வந்து ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய இந்த 43 யூனிவர்சிட்டியில் ஏதாவது ஒரு யூனிவர்சிட்டி வந்து சூஸ் பண்ணி நம்ம படிக்கணும்னா அதுக்கான ப்ரொசீஜர் என்ன?
ஓகே.
இதே மாதிரி ஸ்காலர்ஷிப் அவைல் பண்ணோம் அப்படின்னா அதுக்கான எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியான்னு என்ன வச்சுருக்காங்க?
ஓகே, ஸோ இப்போ வந்து பிரைட் ஸ்டூடெண்ட்ஸ், நான் சொன்ன மாதிரி பிரைட் ஸ்டூடெண்ட்ஸ்னு இப்போ ஒரு G8க்கு போகணும், இல்லை ஒரு இந்த டெக்னாலஜிக்கல் யூனிவர்சிட்டி லெவல் 1 யூனிவர்சிட்டிக்கு போகணும்னா கட்டாயம் பிரைட் ஸ்டூடெண்டால தான் போக முடியும். பட் நான் வந்து ஒரு 60% தான் வச்சுருக்கேன், இல்லை ஒரு 70% தான் வச்சுருக்கேன், ஒரு 5 அரியர் வச்சுருக்கேன், இல்லை ஒரு 10 அரியர் வச்சுருக்கேன், என்னால் போக முடியுமா ஆஸ்திரேலியாவுக்கு அப்படின்னு கொஷின் கேட்டிங்கன்னா கட்டாயம் நீங்களும் போகலாம். இப்போ நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் கம்பேரிசனுக்காக கொடுக்குறேன். நான் வந்து ஐஐடிக்கு போகணும் ஆர் என்ஐடிக்கு போகணுன்னா டெஃபினட்டாக ஜேஇயில் நீங்கள் நல்ல ரேங்கிங் வாங்கியிருந்தால் தான் போக முடியும். பட் இதே நீங்கள் அது வந்து எல்லா காலேஜுக்கும் அப்படி இல்லை. நான் அகடமிக்லி கொஞ்சம் லோவாக இருக்கேன் அப்படின்னா என்னால் இன்ஜினியரிங்கே பண்ண முடியாதா அப்படின்னு கிடையாது. அதே மாதிரி தான் நீங்கள் வந்து அண்டர் கிராஜுவேட்டில் மார்க் ஒரு 70% தான் இருக்குது, 65% தான் இருக்குது அப்படின்னா போக முடியுமா அப்படின்னா டெஃபினட்டாக போகலாம். பட் நான் வந்து ஸ்காலர்ஷிப் எனக்கு கிடைக்குமா அப்படின்னா அகடமிக்லி பிரைட்டாக இருந்தவங்களுக்கு தான் ஸ்காலர்ஷிப் கிடைக்கும். ஓகே, ஸோ அதுக்கு நார்மலாக எப்படின்னா நம்ம ஆன்லைனில் ஃபர்ஸ்ட் அப்ளிகேஷன் போகணும். ஆக்சுவலாக ஒன் ஆஃப் the basic ரெக்குயர்மெண்ட்ஸ்னு கேட்டிங்கன்னா இங்கிலீஷ் லாங்குவேஜ் குவாலிஃபிகேஷன். அதாவது நீங்கள் எய்தர் பிடிஇஓ, ஐஎல்ஸோ, டோஃபலோ இந்த எக்ஸாம்ஸில் ஏதாவது ஒரு எக்ஸாம்ஸ் எழுதணும் நீங்கள் ஆக்சுவலாக. அதில் நீங்கள் மினிமம் வந்து they look for 6.5 not, அதாவது மொத்தம் 4 பேண்ட் இருக்குது, not less than 6. எந்த பேண்ட்லேயும் 6 கீழே இருக்கக்கூடாது. உங்களோட ஓவரால் ஸ்கோர் வந்து 9
Out of 9 6 இருக்கணும்.
ஆமாம், 6 மினிமம்மு எந்த பேண்ட்லேயும். ஓவரால் 6.5 இருக்கணும். நீங்கள் அண்டர் கிராஜுவேட் போகிறீங்க அப்படின்னா 6 and minimum 5.5 or no band less than 5.5. Masters இருந்ததுன்னா 6.5, no band less. இது வந்து பேசிக் குவாலிஃபிகேஷன். மற்றதெல்லாம் ஆன்லைன் அப்ளிகேஷனில் தான். இப்போ நீங்கள் வந்து யூஎஸ்க்கு வீசா போகணுன்னா நீங்கள் இன்டர்வியூ அப்ளை பண்ணணும். இங்கே வந்து இன்டர்வியூலாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் டைரெக்டாலாம் போக வேண்டாம். Mostly it everything happen online. ஆன்லைனில் அப்ளிகேஷன் போட்டாலே போதும். அது ஜிஐடி யூனிவர்சிட்டிஸ்லாம் மோஸ்ட்லி உங்களோட ப்ரொஃபைல் நல்லா இருக்குது, உங்களோட பேப்பர்லாம் பக்காவாக இருக்குன்னா sometime you will get your visa in even day or two ஆக்சுவலாக. ஸோ அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக இருக்கும் ஆக்சுவலாக. ஸோ வீசாவை பொறுத்த வரைக்கும் உங்களோட பேப்பர் கரெக்டாக இருக்கணும், ஃபண்டிங் சோர்ஸ் கரெக்டாக இருக்கணும். இது இருந்தாலே மேஜர் திங் சால்வ்டு. பட் என்ன கேட்டிங்கன்னா, நீங்கள் ஆஸ்திரேலியா அஸ் அ டெஸ்டினேஷன்னு பார்க்குறீங்க அப்படின்னா உங்களோட ஐடிஆர் ஆல்சோ இம்பார்ட்டன்ட். அதாவது நீங்கள் இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணுறீங்களா, that is also important ஆக்சுவலாக. அவங்க ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 8 to 10 lakhs ITR இருந்தால் தான் மோஸ்ட்லி, அது வந்து ஒரு ரூலாக கிடையாது, பட் அதுக்கு தான் அப்ரூவல் ஆகுது ஆக்சுவலாக. நீங்கள் சொன்னீங்களா நிறையா வீசா ரிஜெக்ஷன்லாம் வருதுன்னு, அவங்களும் என்ன பார்க்குறாங்கன்னா உங்களால் நீங்கள் ஒரு லோன் எடுத்து வரீங்க, ஓகே, உங்களுக்கு அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்கா? ஏன்னா ஆஸ்திரேலியா நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் little expensive, but there are plenty of job opportunity. அதை நான் நம்ம பின்னாடி அதை கவர் பண்ணலாம். அதாவது எந்தெந்த ஜாபுக்கு எந்தெந்த மாதிரி பேஸ் அவுட் இருக்குது அப்படிங்கிறதையும் ஆக்சுவலாக. ஸோ அதனால் அந்த பாயிண்ட்ல அவங்க ரொம்ப கிளியராக இருக்காங்க. ஃபினான்ஷியலாக உன்னால் இந்த அமௌண்ட்டை நீ எடுத்துகிட்டு வர பே பேக் பண்ண முடியுமா அப்படிங்கிறத. So ITR one of the things அவங்க பார்க்குறாங்க. So this is one of the thing.
இப்போ சோர்ஸ் ஆஃப் ஃபண்டிங்கை பற்றி பேசும்போது எவ்வளோ பணம் வந்து பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்கணும்?
ஓகே, ஸோ நீங்கள் ஒரு கண்ட்ரி இந்த பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்கணும் இல்லை, அதாவது நம்ம ஃபீஸு ஒன் இயரோட ஃபீஸு, ஒன் இயரோட லிவிங் எக்ஸ்பெண்டிச்சர். ஜென்ரலாக ஆஸ்திரேலியான்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா யூனிவர்சிட்டியோட காஸ்ட்டு எனிவேர் பெட்வீன் ஒரு 30-32 thousand per annum AUD வரும் ஆக்சுவலாக. அதாவது வந்து ஆஸ்திரேலியன் டாலர் இன்னியோட அப்ராக்சிமேட் ரேட்டு 58 ருபீஸ் ஆக்சுவலாக. So 33 to 35 thousand maximum until ஒரு 60,000 வரைக்கும், டிபெண்ட்ஸ் ஆன் the university வந்து 60,000 வரைக்கும் போகும். ஓகே, அந்த மணி ப்ளஸ் ஒன் இயரோட லிவிங் எக்ஸ்பெண்டிச்சர் அப்ராக்சிமேட்டாக 10 லேக்ஸ் ருபீஸ். இதுக்கு உண்டான சோர்ஸ் நமக்கு இருக்கணும். எதர் லோனாக இருக்கலாம், இல்லை உங்களோட ஓன் ஃபண்டுனா அதுக்கு உண்டான சோர்ஸ், இதுக்கு உண்டான சோர்ஸ் இருக்கணும் ஆக்சுவலாக. ப்ராப்பர் சோர்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் உங்களோட வீசா த்ரூ ஆயிரும் ஆக்சுவலாக.
Thank you sir.
Thank you.
Mutual ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணுங்க, மாசம் மாசம் எஸ்ஐபி போடுங்க, எஸ்டபிள்யூபில நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் ettamil ஆஃபீஸ்க்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியா தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.